எனக்கு முன்னால் பேசிய கொற்கை ஜூடின் அவர்கள் நெல்லை நகரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு இலக்கிய ஆளுமை குறித்து கல்யாண சுந்தரம் என்ற வண்ணதாசன் அவர்கள் குறித்து மிக அழகாக பேசினார்கள். அவர்களோடு நான் 20 கூட்டங்களிலே பங்கெடுத்தவன். கிட்டத்தட்ட கவிஞர் தானப்பன் வெளியிட்ட ஒரு சுற்றந்தாள் என்ற சிறுகதையை அவர்கள்தான் வெளியிட்டார்கள், வண்ணதாசன். கவிஞர் பாப்பாக்குடி செல்வமனுடைய ஒரு வகுப்பறையின் வாக்குமூலம் என்ற நூலையும் அவர்கள்தான் வெளியிட்டார்கள். இப்படி கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட நூல்களை நெல்லையிலே வெளியிட்டு கொண்டிருப்பது நம்முடைய வண்ணதாசன் அவர்கள்தான். அவர்கள் நெல்லை நகர் மேலரத வீதியில் உள்ள சுடலை மாடன் கோயில் தெருவில் வாழ்ந்தவர்கள். அதே தெருவில் 3 இலக்கிய அமைப்புகள் உள்ளது. தாமிரபரணி இலக்கிய மன்றம், திருவள்ளுவர் பேரவை, அப்படி என்று பொருண இலக்கிய வட்டம். அதே மாதிரி அவங்க அப்பா திருநெல்வேலி க. சிவசங்கரன் பிள்ளை அவர்களும் ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். அவர்களுடைய கூட்டத்தில் கூட நான் கிட்டத்தட்ட ஒரு 65 கூட்டத்தில் கலந்துருக்கேன். நெல்லை மதிதா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியிலே மாதத்திற்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கூட்டம் நடத்துவார்கள். சொன்னது போல் கம்யூனிஸ்ட் பக்தர்கள்லாம் அங்கே கூடி வருவார்கள். கம்யூனிஸ்ட் புத்தகங்கள் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் கூட கூட்டத்தில் கலந்து, ஆகவே தகப்பன் மகன் 2 பேருமே சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள். அவர்களோடு இருந்த காரணத்தினால் ஐயா அவர்கள் பேசினதுனால நான் அந்த காரியத்தை சொல்கிறேன். அதே போல் இந்த நெல்லை பாரதியார் தெருவிலே நெல்லை கண்ணன் வாழ்ந்தார். தமிழ் கடல் என்று சொல்லக்கூடிய நெல்லை கண்ணனும் அங்கே தான் வாழ்ந்தார். ஆகவே நெல்லை நகரமானது இலக்கியத்திற்கு ஒரு பெரிய பெருமை சேர்த்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் தூத்துக்குடி எடுத்துக்கொண்டால் இந்த பாருங்களா, என்ன பன்முக வித்தகர் இப்போ பேசுனாங்கல்ல, பன்முக வித்தகர் என்று சொல்லலாம். அத்தனை சிறப்பான எந்த தலைப்பை கொடுத்தாலும் பேசக்கூடிய, நான் ஒரு நண்பரை கேட்டேன். அவர்கள் இப்போ நாசரேத் வட்டாரத்தில் ஜான் சாமுவேல் பணம் கொட்டையை அங்கங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்னுடைய நண்பர் தான். அவங்க மாமா நானும், அவங்க மாமா பேராயர் பழைய ஜேடி ஜெபச்சந்திரன் பேர், ஆமாம், அவரும் நானும் கிளாஸ்மேட்டு. மருமகன் தான் ஜான் சாமுவேல். அவங்களும் போட்டு ஃபேஸ்புக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் உங்களை அவங்க கேட்டேன். ஆக ஒரு சுந்தரவன காடுகளை உருவாக்கக்கூடிய ஒரு சுந்தரர் இங்கே இருக்கிறார்னு சொன்னால் மிகையாகாது. வாழ்த்துகிறேன். முத்துநகர் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் இந்த மாதாந்தர் கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜோக்கா சிரிங்க. ஜோக்குங்கிறது ஆங்கில வார்த்தை தானே. ஆங்கிலத்தையும் ஜோக்குன்னா ஆங்கிலம் தான், ஆங்கிலத்தையும் தமிழையும் கலந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. தலைப்பு ஜோக்கா. இது ஜோக்கா அப்படி கூட கேட்கலாம். கேள்வி கேள்வி அங்கே இருக்குது. இது ஒரு ஜோக்கா, ஜோக்கா சரிங்க. ஆனால் இந்த காலத்துலலாம் இப்படி 4-5 வரியை வாசிக்கிட்டாரும் சிரிக்கலை. சிலவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கான், இது சிரிக்கலாமா வேண்டாமான்னு. சில பட்டிமன்றத்தில் கூட போய் பார்த்தா 10-50 கொடுத்தா சிரிப்பான் போல தெரியுது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அப்படி இருக்குது.
அதாவது ஜோக்கா சிரிங்க புக்கு எல்லாம் நான் வாசிட்டேன். மன்னர்கள் அந்த இதுகள்லாம் ஜோக்கெல்லாம் நிறைய வருது, ஏகப்பட்டு வருது. அதாவது அவங்க மொத்தம் எத்தனை ஜோக்கு? 200 சில்லறை, 76 பக்கமும் 200 சில்லறை. அல்ல 100 ஜோக்கை வாசிச்ச உடனே சிரிப்பு வருது. 100 ஜோக்கை வாசிச்ச உடனே சிரிப்பு வருது. அது ஒரு 50 சிரிக்கலாம்னு யோசிக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் பதிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, எழுதி
கட்டு போனு கட்டு போனு. காதலன் காதலி சந்திக்காங்க பாருங்க. என்னங்க என்னை கை விட்டுற மாட்டீங்களே? அது எப்படி விடுவேன்? வேணா சந்தேகமா புரண்டுகிட்ட கேளு. புரண்டு பேரா சொல்லல, அவங்க புரண்டு பேர் 3 பேர் போட்டிருக்காங்க. அப்போ 3 காதலியும் பண்ணியிருக்கான். அது வேண்டாம், உன் புரண்டு கிட்ட கேளு, தெரிஞ்சுட்டு போக போகுது. அப்படி இது ஒரு நல்ல ஜோக்கு, உடனே சிரிக்கலாம். ரெண்டு கட்சி தொண்டர்கள். எங்க தலைவர் 1க்கு 4 செல்போன் வச்சிருக்காரு தலைவர். அப்படியா? எங்க தலைவர் 1க்கு 4 சின்ன வீடு வச்சிருக்காரு. இதெல்லாம் அப்படி வாசவனே சிரிப்பு வருது பார்த்தீங்களா? நான் முதல்ல சொன்ன ஜோக்கோட கைதடி சிரிக்காங்க ஐயா உங்க ஜோக்கு. அப்பா மகன், அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா. என்னடா நான் உங்க அம்மாட்ட படுற பாடு போதாதா, பார்த்துக்கிட்டானே இருக்கா, பெரிய கல்யாணத்தை பற்றி கேட்கா, தகப்பனே மகனை கல்யாணம் கெட்டாங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. இது பெரிய குற்றம். வயசு வந்தவொடனே கல்யாணம் பண்ணுன்னு சொல்ல. டாக்டர் நோயாளி வர்றாரு. இப்போதான் டாக்டர் நோயாளி. அல்சருக்கு மருந்து கிடையாது, நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க, இதுதான் ஐயா அந்த வியாதிக்கு மருந்து. அதுதான் முடியல டாக்டர். ஏன்பா மெகா சீரியல் போட்டதுல இருந்து வீட்டில் சாப்பாடே கிடையாது, சாப்பாடு கரெக்ட் டைமு கிடையாது அப்படின்னு சொல்கிறான். டாக்டர் என்ன செய்ய முடியும்? தொண்டர் ஒருவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. தலைவர், நம்ம தலைவர் எதுக்கு திடீர்னு உண்ணாவிரதம் இருக்காரு? அவருக்கு 2 நாளாக வயிற்று உளைச்சலாம். ஆனால் அதாவது வயிற்று கோளாறு எழுதினா வயிற்று உளைச்சல் நான் சொல்கிறேன் சிரிக்கிறதுக்காக. அப்போ அவருக்கு வயிறு சரியில்லைல்ல, இப்போ டாக்டரே சொல்லியிருப்பார் 2 நாள் சாப்பிடாத நீ. இந்த டைமில் ஒரு உண்ணாவிரதம் போடுறாரு பாருங்க. படை வீரர் 2 பேர் பேசுகிறாங்க. படை வீரர் மன்னர் என்று ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அம்மையா. விஷயம் தெரியாதா? மகாராணியார் பல்லக்கில் வரச்சுல யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களாம். அதனால இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காராம். அப்ப இவர் என்ன செய்வாரு? அந்த புறத்துக்கு போவார். அதுதானே? அதை அப்படி சொல்லாம சொல்றாங்க ஐயா. அரசரும் தளபதியும் பேசுறாங்க பாருங்க. மன்னா, எதிரி நாட்டு மன்னன் நம் மீது படையெடுத்து வருகிறான். அப்படியா? இந்த வடிவேல் பாசமா இருக்கு, என் வீரத்தோடு விளையாடுறானா? எடுடா வெள்ளை கொடியை, எடுடா அந்த ஆயுதத்தைன்னு சொல்ல பரவாயில்ல, எடுடா வெள்ளை கொடியங்கிற. டிராபிக் போலீஸ் ஒருத்தனை பார்க்கிறாரு. ஆர்சி புக் இருக்கா? இல்ல. இன்சூரன்ஸ் இருக்கா? இல்ல. ஹெல்மெட் இருக்கா? இல்ல. அப்போ 500 ரூபா எடு. எதுக்கு? கண்ணாடியை கலத்தி பாரியா, இது சைக்கிள். டிராபிக் போலீஸ் கண்ணாடி போட்டு இருந்திருக்காங்க. சைக்கிளில் போனோன்னு பிடிச்சிக்கிட்டு என்ன கேட்காரு? இதெல்லாம் அருமையான ஜோக்கு. இது இதில் வந்திருக்கோ? இல்லை இல்லை, ஏற்கனவே எழுதி அனுப்பிருங்க. அப்படியா? நீங்கள் முழுசும் புதுசாக வாசியலா? வாசிச்சா அப்படி சிரிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன், சரி சொல்கிறதுனால சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். தெரியும் இல்லை, ஏற்கனவே தெரிஞ்ச ஜோக்கு தானே சொல்கிறேன்னு நினைப்பாங்கல்ல, அதுதான் சொல்ல. தோழிகள் இருவர், என்னடி பல்ல பிடுங்குறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கா? இங்கே தானே போய் இலவசமாக பிடுங்குறாங்க. அது அந்த பத்திரிகை செய்தியில் வந்துல ஒரு எஸ்பி, ஆமாம், அதை வச்சு எழுதியிருக்காங்க. அப்போ உடனே பத்திரிகை செய்தி வச்சு நாங்கள் தான் கதை எழுதுவோம், கவிதை எழுதுவோம். இவங்க ஜோக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பர் இருவர் பேசுகிறாங்க பாருங்க. உங்கள் ஊரில் வரலாறு காணாத மழையாம? ஆமாம், அந்த வரலாறு காணாத பெய்த மழையில எங்கள் ஊரே காணாமல் போச்சு. வரலாறு பெரிய வரலாறு, எங்கள் ஊர் வரலாறே காணாமல் போச்சு. வரலாறே இல்லை. ஊர் இருந்தால் தான் வரலாறு இருக்க போகுது. மாணவர் இருவர், டேய் எவ்வளோ சேட்டை பண்ணாலும் தமிழ் ஆசிரியர் நம்மளை அடிக்க மாட்டேங்காரடா. உடனே இவன் சொல்கிறான், ஏன் உங்கள்கிட்ட ஒன்றும் அடிக்கல? அவர் எங்கள் வீட்டை தாண்டி தானே போகணும். அப்புறம் அடிப்பாரா? அலைபேசியில் ஃபோனில் ரெண்டு கணவன் மனைவியும் பேசுகிறாங்க. என்னங்க நைட்டுக்கு சப்பாத்தியா இட்லியா? ஒன்று மாப்பிள்ளை சொல்கிறாரு, சப்பாத்தி தான். சரி வரும்போது எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துருக்கேன். அவர் நினச்சது சப்பாத்தி இட்லின்னா ராத்திரி வீட்டில் போட்டு வைப்பா. இந்த மாதிரி ஐயோ, இவ்வளோ நாள் இருக்கேன், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு போடு. நல்லா இருக்குல்ல? ஆ, சூடாக டீ கொண்டாங்க. அப்போ ஜோக்கா சிரிங்க பத்திரிக்கை நீங்கள் புத்தகம் யாரெல்லாம் வாங்கியிருக்கான்? வாங்குங்க, அதுக்கு வாங்கிட்டீங்களா எல்லாரும்? அப்போ நீங்கள் வாசிக்கலையே அர்த்தம். வாங்கிட்டு வாசிக்காமல் இருந்திருக்கீங்க. வாசிச்சாதான் இது நம்ம கேட்ட ஜோக்கு தானேன்னு சொல்லி அப்படி
அதாவது வாசிச்சு சிரிக்கிறத விட
சொல்லிட்டு சொல்லி அது நல்லா இருக்குண்ணே. சரி சரி. ஏன்னா அதை மட்டும் சொன்னால் டைமுக்கான அதுதான் இது அதையும் ஆரம்பித்து டைம் உங்களுக்கு சரிதானே? இன்னும் வேறு இல்லை இருக்குல்ல? ஆகவே இதுவரைக்கும் பொறுமையோடு கேட்ட ரசிக பெருமக்களுக்கு, ரசிக மணிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். ஆ.